இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த 700க்கு அப்படி என்ன திங்ஸ் வாங்கினேன், இதில் 600 ரூவா தான் போட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா சில்லி பொரிக்கிறதுக்காக இது என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். இன்னொன்று போக வந்து நான் துணி வச்சு தான் குண்டாவெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்காக அந்த இடுக்கி வாங்கினேன். அப்புறம் அந்த முட்டை மிக்ஸ் பண்ணுறது அது வாங்கினேன். மோஸ்ட்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா 20 ஒரு 40க்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். அப்புறம் லைட்டர் வாங்கினேன். தீப்பெட்டி தான் யூஸ் பண்ணி தான் லைட்டர் வாங்கினேன். என்கிட்ட ஆல்ரெடி கத்தி இருக்குது, அது லைட்டாக வளைஞ்சு போகிறனால இது தேவைப்படுமேன்னு வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு சீவறதுக்கு, பீட்ரூட் சீவறதுக்கெலாம் வந்து இந்த கிட் ஒன்று வாங்கினேன். அது 20 ருபீஸ் தான். இது பார்த்திங்கன்னா தயிரும் கடைஞ்சிக்கலாம், நம்ம பருப்பு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா பருப்பு கடைஞ்சி அந்த மத்து வாங்கினேன். இது முறம் வந்து ஏதாவது இப்படி இப்படி சும்மா அழகாக இருந்ததுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஏதாவது ஆகும்னு. இந்த பாக்ஸ் நான் எதுக்கு வாங்கினேன்னு தெரியல மொத்தத்தில், பட் அழகாக இருக்குது கலரு. ஸோ இது வந்து ஒரு 40 ருபீஸ்ன்னு வாங்கினேன். எல்லாமே ஒரு 40 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். மோஸ்ட்லி கிச்சன் ஐட்டம்ஸ் தான் நிறையா வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மிக்கு 2 கிளிப்பு அந்த ஏர்பின் எடுத்து கொடுத்தேன். அது போக இந்த பிரேஸ்லெட் ஒன்று எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கும், க்ரீன் ஒன்று ரெட் ஒன்று இருந்துச்சு. நான் வந்து ரெட் கலர் எடுத்துக்கிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்க ஹேரை எடுத்து எடுத்து அழகாக குத்தி அந்த கொரியன் ஸ்டைலெல்லாம் ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்களா அந்த மாதிரி இருக்கிறதுக்காக இது ஒரு 20 ருபீஸ்ன்னு எடுத்தேன். உண்மையாக சொல்ல போனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் எடுத்த திங்ஸ்ன்னு சொன்னால் அது இந்த லப்பர் பேண்டு தான். ஹேண்ட்லேயும் போட்டுக்கலாம், நம்ம வந்து தலைக்கும் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து கோவிலுக்கு போயிட்டு வர்றப்ப இந்த லப்பர் பேண்ட் வந்து நிறையா எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி எடுக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்தா அங்கே இருந்தது அழகழகாக இருக்கிறத பார்க்கவும் ஆசை வந்து இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போக பிளாக் கலர் ஒன்று இருந்துச்சு, அது என்னால் வாங்க முடியல. அப்புறம் எங்கள் மம்மிக்கு அந்த தோடு ஒன்று 40 ருபீஸ்க்கு வாங்கிட்டு அந்த light pink colour nail polish ஒன்று வாங்கினேன் 20ன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூமு, பெரிய பர்ஃப்யூம் வாங்கணும்னு ஆசை, பட் அது வந்து வாங்கலை. வீட்டில் இருக்குது, பட் நாங்கள் அது யூஸ் பண்ணுறதில்ல. எனக்குன்னு இப்போதைக்கு நான் அது வாங்கினேன். லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வந்து ப்ராசஸ் இருக்குது. அது வந்து எனக்கு என்னன்னு தெரில. அது ஃபுல் வீடியோவாக நான் வந்து உங்ககிட்ட இன்ஸ்டால அப்படின்னா யூடியூப்லேயே கேட்குறேன், என்ன எதனால் எப்படி அதை யூஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு. இதெல்லாம் போக இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த தலவாணி உரம் வாங்கியிருந்தேன். அதுதான் இருக்கிறதுலே வந்து மெயின். இந்த ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, நல்லா நெய்ஸாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் க்ரீன் ஒன்று, க்ரீன் ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து டபுள் கலர் மாதிரி இருக்கும். பேக்கில் வந்து ஃபுல்லாக அந்த க்ரீன் லேயர் மட்டும் தான். நெக்ஸ்ட்டு பிங்க் கலரு. எனக்கு எப்போவுமே எது எடுத்தாலும் பிங்க் கலர் எடுக்கலைன்னா எனக்கு வந்து மனசே ஆறாது. ஸோ பிங்க் கலரில் ஒரு தலைவாணி உரம் எடுத்தேன். இதெல்லாமே சேர்த்து டோட்டலாக 700 ரூபா ஆச்சு.